நடமாடும் தெய்வம் காஞ்சி மாமுனிவர் ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த உலக ஜீவன்கள் உய்வதற்காக எத்தனையோ வழிகளை காட்டியிருக்கிறார். அவற்றில் ஒரு இந்து தன் வாழ்நாளில் செய்தே தீர வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஆன்மீக கடமையை ஒரு ஆக்ஞையாகவே, அதாவது கட்டளையாகவே நமக்கு இட்டுள்ளார் மகா பெரியவர். அந்த தெய்வ வாக்கு இதுதான்: வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி ராமேஸ்வரம் சென்று வா. இது வெறும் ஊர் சுற்றும் பயணம் அல்ல பக்தர்களே. இது நம் ஜென்ம பாவங்களை கரைக்க பெரியவா காட்டிய ஒரு மகாதவம். நம் பாரத புண்ணிய பூமியின் ஆன்மீக நாடி நரம்புகளாக வடக்கே காசியும் தெற்கே ராமேஸ்வரமும் விளங்குகின்றன. இந்த தேசத்தின் தெய்வீக ஒற்றுமையை உணரும் ஒரு ஞான பயணம் இது. மகாபெரியவர் வலியுறுத்திய இந்த யாத்திரை ஒரு முழுமையான ஆன்மீகச் சக்கரம். அதன் புனிதமான முறை என்ன தெரியுமா? முதலில் வடக்கே காசிக்கோ பிரயாகைக்கோ சென்று அந்த புண்ணிய கங்கை தீர்த்தத்தை பக்தியோடு ஒரு பாத்திரத்தில் ஏந்திக் கொண்டு தெற்கு நோக்கி வரவேண்டும். அப்படி கொண்டு வந்த புனித நீரால் தென்கோடியில் ஸ்ரீராமபிரானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்து குளிர வைக்க வேண்டும். வடக்கின் புனிதத்தை தெற்கில் சமர்ப்பிக்கும் வைபவம் அது. யாத்திரை இத்துடன் பூர்த்தியாவதில்லை. ராமேஸ்வரம் தனுஷ்கோடி சேதுக்கரையில் ஸ்ரீராமனின் பாதம் பட்ட அந்த புனித மணலை மூன்று பிடி எடுத்துக்கொண்டு மீண்டும் வடக்கே செல்ல வேண்டும். கங்கை, யமுனை, சரஸ்வதி கூடும் திரிவேணி சங்கமத்தில் அந்த சேது மணலை கரைக்க வேண்டும். இதுவே மகாபெரியவர் காட்டிய முழுமையான காசி ராமேஸ்வர யாத்திரை. சிவபெருமானின் தலமான காசியில் இறப்போருக்கு ராமநாமம் சொல்லி முக்தியளிக்கிறார் ஈசன். விஷ்ணுவின் அவதாரமான ராமனோ சிவனை பூஜித்த தலம் ராமேஸ்வரம். அரியும் அரணும் ஒன்று என்பதை உணர்த்தும் அற்புத தலங்கள் இவை. அதைவிட முக்கியமாக நம்மை பெற்றெடுத்த முன்னோர்களுக்கு, நம் பித்ருக்களுக்கு கடன் செலுத்தி அவர்களை திருப்திப்படுத்த இதைவிட சிறந்த வழி வேறில்லை. இது ஒரு சுற்றுலா அல்ல, உடலை வருத்தி மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டு செய்யும் தவம். வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கடமையை நிறைவேற்றுங்கள். மகா பெரியவரின் பரிபூரண ஆசியை பெறுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.